வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம ஆண்பால், பெண்பால் மற்றும் பலர்பால் எழுதும் பொழுது எந்த நகரத்தை பயன்படுத்தணும் அல்லது எந்த லகரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பொதுவாக எல்லாத்துக்குமே வரும். அந்த சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக தான் இந்த காணொளி. வாங்க பார்க்கலாம். முதல்ல ஆண்பால் பார்க்கலாம். ஆண்பாலில் பார்த்தீங்கன்னாக்க அவன், வந்தான், சென்றான், நின்றான், படித்தான் அப்படிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்பால். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொது, அதாவது மன்னிக்கணும், ரன்னகரம் தான் பயன்படுத்தணும். சரிங்களா? இங்கே வந்து ரன்னகரத்தை பயன்படுத்தணும். டன்னகரத்தையோ தன்னகரத்தையோ பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? எல்லா ஆண்பாலுக்குமே நீங்கள் வந்து ரன்னகரத்தை தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி நீங்கள் பெண்பாலுக்கு வந்தீங்கன்னா அவள், சென்றாள், படித்தாள், நின்றாள், தூங்கினாள், விளையாடினாள் அந்த மாதிரி வர்றது எல்லா இதுக்குமே, எல்லா பெண்பாலுக்குமே பொது லகரத்தை தான் எழுதணும். சரிங்களா? அதாவது இந்த பொது லகரத்தை தான் எழுதணும். இந்த சிறப்பு லகரத்தையோ தனி லகரத்தையோ பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? இது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்குங்க இதை. அதே மாதிரி பலர்பால் எழுதும் பொழுது அவர்கள், வந்தார்கள், படித்தார்கள், நின்றார்கள், விளையாடினார்கள் அப்படின்னு எழுதுகிறப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கேயும் பொது லகரத்தை தான் பயன்படுத்தணும். அதாவது இங்கே பாருங்கள், எல்லா இடத்துலையும் பொது லகரம் தான் வரும். இந்த சிறப்பு லகரமோ தனி லகரமோ நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? இன்னொன்று சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பன்மைக்கு எழுதுகிறப்போ கல் விகுதி வந்து மிகும், அதாவது ப கல் விகுதி சேர்ந்து வரும். இது பாருங்கள், அவர்னா ஒன்மை, இது கல், அவர்கள் அப்படின்னா பன்மை. அப்போ வந்து என்னென்ன அவர்களுக்கு இந்த பொன்மைக்கு பன்மைக்கு நீங்கள் எழுதுகிறப்பயுமே வந்து கல் விகுதி சேர்த்து எழுதுகிறப்போ பொது லகரத்தை தான் சேர்த்து எழுதணும். சரியா? உங்களுக்கு இந்த காணொலி புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. திரும்ப புரியலைன்னா திரும்ப பாருங்கள். இந்த காணொலியை வந்து உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. தயவு செய்து இந்த அட்சய பாத்திரம் வலையொலியை ஏற்பழியுங்க. அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.